Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். ஆனால் இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடுன்ற ஒரு வார்த்தை இல்லை, கேரளான்னு ஒரு வார்த்தை இல்லை, கர்நாடகான்னு ஒரு வார்த்தை இல்லை, தெலுங்கானான்ற வார்த்தை இல்லை, ஒரே தடவை மட்டும் பெங்கால் வருது, மராட்டியன்ற வார்த்தை இல்லை, பஞ்சாப்ன்ற ஒரு வார்த்தை இல்லை. இந்த மாதிரி யாரெல்லாம் அவங்களுக்கு வந்துட்டு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஓட்டு போட்டு வெற்றியை தரலையோ இல்லை தோல்வியை பரிசா தந்தாங்களோ அந்த மாநிலங்கள் எல்லாம் புறக்க புறக்கணிக்கப்பட்டிருக்கு. பதினஞ்சாயிரம் கோடியை தூக்கி ஆந்திரா கொடுக்குறாங்க, இருபத்தி ஆறாயிரம் ப்ளஸ் பதினோராயிரத்தி ஐநூறு கோடி பீகார் கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாடு மெட்ரோ ரயில் திட்டத்துக்காக கட்டுச்சு ஒன்றும் கிடையாது. தமிழ்நாடு முப்பத்தி ஏழாயிரம் கோடி இந்த ஃப்ளட் ரிலீஃப் இதுக்கெல்லாம் கட்டுச்சு ஒன்றும் கிடையாது, ஒரு பைசா கிடையாது, பட்ஜெட் எதுவும் கிடையாது. ஆனால் அவங்க ஆளக்கூடிய மாநிலங்களில் வட மாநிலங்களில் வந்த வெள்ளப்பெருக்குக்கெல்லாம் பின்னாடி நிதி உதவி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் முடிச்சுக்கிட்டாங்க. இதனால தான் எதிர்கட்சிகள் கூக்குரல் போட்டது. என்னன்னா அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் சொல்லிட்டு மற்ற மாநிலங்கள்லாம் இந்தியாவில் இல்லையான்ற மாதிரி அவங்க கேட்டாங்க. இந்தியாவில் இருக்கலாம், ஆனால் எங்கள் மனசில் இருந்தால் தானே நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் இந்த பட்ஜெட்டு. இந்த நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வாங்கியிருக்கக்கூடிய கடன், இந்த பட்ஜெட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடிய கடன் வந்துட்டு பதினாறு லட்சத்து பதிமூணாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு கோடி ரூபாய் வெளியிலேருந்து வாங்கக்கூடிய கடன்ஸ். பட்ஜெட்டில் ஏற்கனவே வாங்கியிருக்கக்கூடிய கடன், அதற்கான இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படின்னம்னா கொடுக்க போகிறது இந்த ஆண்டில் பதினோரு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பர்சன்ட்டு இந்த பட்ஜெட்டட் நாற்பத்தெட்டு லட்சம் கோடியில் பன்னெண்டு லட்சம் கோடி டெட் சர்வீஸிங்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டாகவே போயிடுது. மற்றபடி இன்னொரு பதினோரு லட்சம் கோடி எதுக்கு பண்ண போகிறாங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த பாலங்கள் போடுறது, ரோடு போடுறது, எட்டு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை, நாலு வழிச்சாலை, அப்புறம் வந்துட்டு துறைமுகங்களை மேம்படுத்துறது, விமான நிலையங்கள் எல்லாம் கட்டுறது, மேம்படுத்துறது, கட்டி இதெல்லாம் கார்பரேட்டினுடைய முதலீடுகளுக்காக அவங்க சம்பாதிக்கிறதுக்காக விட்டு கொடுத்துறது, இவ்வளோதான். இதை தவிர பார்த்தீங்கன்னா சம்பளம், டிஃபென்ஸு, பாதுகாப்பிற்காக சம்பளம், பென்ஷன் இதெல்லாம் போக மீதி இருக்கிறது வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு மக்கள் நல திட்டங்கள்னு சொல்லிட்டு அதை நம்ம சொன்னது. இப்போது நமது கேள்வி என்னன்னா, இப்படி தமிழ்நாடு கேட்ட எந்த விதமான ஒரு திட்டத்துக்கும் நிதி உதவி அளிக்கலை அப்படின்னு வரும்போது பல்வேறுபட்ட திட்டங்களை இவங்க அறிவிச்சாங்களா, அதில் வந்துட்டு தமிழ்நாட்டுக்காக செலவு செய்யப்படுன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? ஆக ஒட்டு மொத்தமாக தங்களுக்கு வாக்களிக்காத மாநிலங்களை புறக்கணித்திருக்கிறார்கள்.
அது தமிழ்நாடு உட்பட ஒன்பது மாநிலங்களை வந்து புறக்கணித்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
அவ்வளோ புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஆமாம் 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 அதை படிச்ச மாதிரி லிஸ்ட்டை தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மராட்டியம், தெலுங்கானா, அப்புறம் இவர் பெங்காலு, பஞ்சாப்பு, டெல்லி எல்லாத்தையும் புறக்கணிச்சிட்டாங்க. டெல்லி இத்தனைக்கும் ஏழுக்கு ஏழு கொடுத்தது, நீங்களா கொடுத்தீங்க, இவிஎம் தானே கொடுத்துச்சு அப்படின்ற அவங்க பண்ணிட்டாங்க போல. வேணாம் உனக்கு, அதெல்லாம் நாங்கள் இவிஎம்லேயே வாங்கிக்கிறோன்ட்டு கிடைக்கல.
இப்போ வந்து இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுதே இன்ட்ரோடக்ஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஏழை மக்களுக்கானது, இளைஞர்களுக்கானது, பெண்களுக்கானது, விவசாயிகளுக்கானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் வந்து சொல்ல முடிஞ்சுது.
விவசாயிகளுக்கானது
இப்போ இதுல வந்து அவங்க அறிவித்திருக்கக்கூடிய நிதி அப்படிங்கிறதுலாம் வந்து இப்போ இவங்க நாலு பேருக்கு போதுமானதா இருக்கும் அப்படின்னு பாக்குறீங்க?
இல்லை. அதாவது நீங்கள் இப்படியெல்லாம் எதுக்கு பண்ணணும்? இப்போ வீடு கட்டி தர்றது பெண்களுக்காகவா? சரி, ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் தான் போக போகுது. மாணவர்களுக்கு என்னது கடன் தள்ளுபடி ஏதாவது பண்ணீங்களா? இல்லை. மாணவர்கள் கடன் வாங்க நிதி ஒதுக்கீடு. இப்போ மாணவர்கள் ஏற்கனவே வாங்கின கடனை கட்ட முடியாத நிலையில் இருக்காங்களா, அதுக்கு என்ன நிவாரணம்? சரி, படிச்சுட்டு அந்த மாணவர்களுக்கு வேலை இருக்கா? அந்த வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? எந்த பதிலுமே இல்லை. ஆனால் இவங்க சொல்கிறாங்க எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கறதும் அதே மாதிரி வந்துட்டு நல்ல விலையை கொடுக்கறதும் தான் அப்படின்னு. எங்கே அதுக்கெல்லாம் பாசிபிலிட்டி? என்ன பண்ணியிருக்காங்க? என்ன வேர் is the scheme? திட்டம் எங்கே இருக்குது? எதுவும் கிடையாது. ஆக நிர்மலா சீதாராமனுடைய ஏற்கனவே அவங்க போட்ட ஆறாவது பட்ஜெட், ஆறு பட்ஜெட் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த பட்ஜெட்டும். இதில் என்ன, அவங்களுடைய ஆட்சிக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய ரெண்டு மாநிலங்களுக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு, அவ்வளோதான். இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. மற்றபடி அவங்க கார்பரேட் நலனுக்காக என்ன செய்யணுமோ அதே தான் அவங்க செய்யணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவங்க ஒரு agenda government, I M F, World Bank இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்களோ அதான் இவங்க செய்வாங்க. வெளிநாட்டு முதலீ முதலீட்டாளர்கள், உள்நாட்டு முதலீட்டாளர்கள், கார்பரேட்டுக்கு இவங்களுக்காக தான் இவங்க எல்லாம் செய்வாங்களே ஒழிய மற்றவங்களுக்கு எதுவுமே இருக்காது அப்படின்னு சொன்னால் அதான் இப்போ இருக்குது. என்ன, இந்த மிடில் இன்கம் குரூப்பு கொஞ்சம் சவுண்டு கொடுக்கும், அதனால் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்துட்டு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்லாபை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி அந்த இதை வந்துட்டு வரியை, வருமான வரியை வந்துட்டு கொஞ்சம் குறைச்சி அவங்கள திருப்திப்படுத்திருக்கிறாங்க. இதை தவிர வேறு எதுவும் கிடையாது.
ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபத்தைந்தாயிரம் அப்படிங்கிறது அந்த ஸ்லாபோட மாற்றம். அதில் ஒன்றும் ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் பார்க்கப்படலை.
இல்லை, பெரிய சேஞ்சஸ் தான் அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட தானே வரியை உறிஞ்சணும், மக்கள்கிட்ட இருந்து வரியை உறிஞ்சணும், கார்பரேட் கிட்ட தூக்கி கொடுக்கணும், அவ்வளோதான். இவங்களுடைய நோக்கம் என்ன? டேக்ஸ் கலெக்ஷன் வருது, அதை எடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மற்ற மற்ற வழியில இவங்க வந்துட்டு செலவு பண்ணுவாங்க. அது இல்லாத கூடுதலாக கடனை வாங்குவாங்க. வாங்கி பண்ணி அதை அவங்களுடைய முதலீடு, அதாவது அவங்க வந்துட்டு சம்பாதிக்கிறதுக்கு வழி ஏற்படுத்துவாங்க. அவங்க சம்பாரிச்சுக்கிட்டு ஏதோ டேக்ஸ் ஏதாவது கட்டினாங்கன்னா இந்திய ஒன்றிய அரசு போகிறோம், அவ்வளோதான். அதை தவிர வேறு எதுவும் கிடையாது.
இப்போ இது வந்து மிடில் கிளாஸ்க்கான பட்ஜெட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. What you mean middle class அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு கேள்வியாக எழுப்பட்டிருக்கு. நீங்கள் மிடில் கிளாஸ்னா எதை சொல்கிறீங்க, யாரை சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு.
அதான் அந்த பதினஞ்சு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்கல்ல, அவங்கள தான் அவங்க மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிறாங்க. Zero to three lakhs, three to five lakhs, five to seven lakhs, seven to nine lakhs, nine to ten, இப்படி தான் டுவெல் லேக்ஸு. இதை தான் இவங்க மிடில் இன்கம் குரூப் அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்கிறது. அவ்வளோதான். அவங்களாம் எவ்வளோ பேர் இந்த நாட்டில் சம்பளதாரர்களாக அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான், வேறு யாரும் கிடையாது.
ஆனால் நீங்கள் பட்ஜெட் வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஏழைகளுக்கான பட்ஜெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மிடில் கிளாஸ்க்கான பட்ஜெட்டுன்னு ட்ராக் மாற்றிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று பேச்சு.
இல்லை, ஏழைகளுக்காக, மக்களுக்காக, பெண்களுக்காக அப்படியானவர்களே இவர்கள் கிடையாது. பெண்களுக்கானவங்களா இருந்தாங்கன்னா இந்த நாட்டுக்கு பெருமை தேடி தந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு இழைக்கப்பட்ட அந்த பாலியல் கொடுமைகளுக்காக அதை செய்த பிரிஜ்பூஷன் பிரிஜ்பூஷன் சிங் அவன் அந்த ஆளுக்கு வந்துட்டு என்ன தண்டனை கொடுத்துட்டாங்க?
ஒன்றும்
அவருடைய பிள்ளைக்கு வந்துட்டு மறுபடியும் தேர்தல் நிற்கிறதுக்கு சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அதானே ஹத்ராஸில் நடந்த அந்த பெண்ணுக்கு என்ன நடந்துச்சு? ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இவங்களுடைய மனசில் பெண்களுன்னோ ஏழைகள்னோ விவசாயிகள்னோ எதுவுமே அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பேசுவாங்க சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படின்னாங்க. என்ன சப்கா சாத்னா இங்கே இதுதானே, அனைவருடைய ஆதரவுடன் அனைவருக்குமான மேம்பாடு எங்கே இருக்குதுங்க? ஆனால் முடக்கம் அப்படி சொல்லுவாங்க, சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படின்ட்டு. அப்புறம் முஸ்லீம்களுக்கெல்லாம் எதுவும் கிடையாது, உன்னுடைய பேரை எழுதி வைடா, ஜாதி எழுதி வை, மதம் இதுதான் பண்ணுவாங்க அவங்க, தவிர வேறு எதுவுமே கிடையாது. இவங்களுடைய பேச்சுக்கும் இப்போ நிர்மலா சீதாராமனுடைய உரைக்கும் இவங்க சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸுக்கும் போன ஆண்டு பட்ஜெட்டு படி நாங்கள் செஞ்சு இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, இவ்வளோ பேர் நாங்கள் முன்னேற்றிருக்கிறோம்னு ஒன்றும் சொல்ல முடியலையே அவங்களால. எவ்வளோ சொல்லிட்டு சொல்கிறாங்க, எண்பது கோடி பேருக்கு நாங்கள் ரேஷன் கார்டு ஃப்ரீ ரேஷன் கொடுக்க போகிறோம் அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நூற்றி நாற்பது கோடி இன்னும் எண்பது கோடி பேர் வந்துட்டு சாப்பாட்டுக்கு கூட செலவு பண்ணுறதுக்கு காசு இல்லாதவன் தானே அர்த்தம். அப்போ நீங்கள் ஒத்துக்கிட்ட அப்புறம் என்ன இருக்கு வேறு?
இப்போ இது வரைக்குமே வந்து கடந்த காலங்களில் பாஜக ஆண்டு ஆளக்கூடிய நேரங்களில் வந்து எவ்வளோ விவசாயிகள் வந்து போராட்டங்களை வந்து பார்த்துருக்குறோம். இந்த நேரத்தில் என்ன திடீர்னு இவங்களுக்கு வந்து விவசாயிகள் மேலே வந்து ஒரு அக்கறை வந்திருக்கு அப்படின்னு.
இல்லை, ஒரு ஒரு முறை அவங்க சொல்லுவாங்க கிசான், அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க ஐயா, எதுவும் செய்ய மாட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன், விவசாயிகளுடைய நல்ல அக்கறை உள்ளவங்களா இருந்தாங்க அப்படின்னம்னா அவங்க கேட்குற அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்னுடைய பற்றி இவங்க சொல்லிட்டு பேசி ஒரு கேரண்டி கொடுத்துடலாமே, போதுமே. செய்யலையே இவங்க. இவங்க கார்பரேட்டுக்கு தான் கேரண்டி கொடுப்பாங்களே ஒழிய விவசாயிக்கு தரமாட்டாங்க, தொழிலாளர்களுக்கு தரமாட்டாங்க, சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கு தரவே மாட்டாங்க. சும்மா நூறு கோடி கேட்டால் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு கடனுக்கான சப்போர்ட்டு நிதி அப்படின்னு இவங்க சொல்கிறாங்களே தவிர வேறு எதுவும் கிடையாது.
இல்லை, கடந்த காலங்களோட இந்த பிஎம் கிசான் நிதிகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு அந்த மாதிரியான கூட சொல்லியிருந்தாங்க. விவசாயிகளோட எண்ணிக்கையுமே கூட குறைக்கப்பட்டிருக்கு அந்த மாதிரிலாம் கூட இப்போ தமிழ்நாட்டில் கூட நம்ம கேள்விப்பட்டோம்.
கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய இடங்களில் போராட்டம்லாம் கூட நடக்குது. அதெல்லாம் பத்திரிகைகளில் பொறுத்தா வர்றதில்லை. நான் என்ன கேட்குறேன்னா, நீ விவசாயிக்கு ஏதாவது செய்கிறதா இருந்ததுன்னா விவசாயி அவன் விளைவிக்கக்கூடிய பொருளுக்கு அவன் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும்.
அவன் செய்யக்கூடிய விலை தான் சந்தை விலை. சந்தை சக்திகள் தான் நிர்ணயிக்கணும்னு சொல்கிறேன் அப்படி சொல்லிட்டு போ. ஆனால் நீ என்ன பண்ணுற? அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்க்காக அவங்க கேட்டுக்கிட்டு போராடினது முடியாது அப்படின்றீங்க. விவசாயி விலையை நிர்ணயிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா பொருளை உற்பத்தி பண்ண உடனே அவன் எடுத்து அந்த வித்தாகணும். அது இரும்பு இல்லை, சிமெண்ட் இல்லை, அப்படியே குடோனில் வச்சு பிறகு விற்கிறது அவனால சொல்ல முடியாது. அவனுக்கு இதை முடிச்சிட்டோன்னே அடுத்த சாகுபடிக்கு அவன் திரும்பணும். அப்போ அவனுக்கு பணம் வேணும். அப்போ அவன் என்ன செய்யறான்? சந்தைக்கு வரும்போது நீ மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் பண்ணல அப்படின்னோம்னா சந்தை சக்திகள் தீர்மானிக்கிறோம், வாங்குறவன் தீர்மானிப்பான். குறைச்சி வந்துருச்சு, நீ வித்துட்டு தான் போகணும், நீ என்ன பண்ணுவ? அப்போ நீங்கள் அவனை பழி வாங்குறீங்க. அவனுக்கு ஒரு கேரண்டி கொடுத்துட்டு அவனை அவனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணலை. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க விவசாயினுடைய செலவுகள்லாம் போக அதற்கு மேலே ஐம்பது பர்சன்ட் ப்ராஃபிட்டை வச்சு அவனுக்கு விலை நிர்ணயம் செய்வோம் அப்படிதான் எம் எஸ் சாமிநாதன் அறிக்கை சொல்லிச்சு அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் எதுவுமே பண்ணலையே. இந்த பட்ஜெட்டில் அப்படியான கேரண்டி கொடுக்கணும் இல்லையே, கொடுக்கலையே. ஸோ விவசாயன்றது என்னது, பெண்கள்ன்றது என்ன? அது ஒன்றும் கிடையாது. பெண்களுக்குன்னு இலவசமாக வந்துட்டு சமையல் எரிவாயு அடிப்பு அடுப்பு கொடுத்த, ஆனால் அவங்களால சமையல் எரிவாயு வாங்குற அளவுக்கு சிலிண்டர் விலை இருந்துச்சு. அப்போது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம் அப்படின்னோம்னா அவங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மாதம் மாதம் செலவு பண்ண முடியுமா அந்த ஏழை எளிய குடும்பங்களால?
இப்போ இந்த பட்ஜெட்டில் வந்து வரி அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து இப்போ மொபைல்களுக்கு அப்புறமா தங்கம் வெள்ளி இதுக்கெல்லாம் வந்து குறைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது.
ஆமாம், தங்கம், ஆமாம் ஆமாம்,
இதனால் வந்து மொபைல் வாங்குறவங்க பெருகுனாலுமே கூட அதுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்க மாதிரியான விஷயங்கள்.
அதான் அவங்க கொடுக்கறதே அப்படி தானே. இப்போது உங்களுக்கு வந்துட்டு இலவசமாக எரிவாயு அடுப்பு கொடுக்குறாங்க, ஆனால் கேஸ் விலையை உயர்த்துறாங்க. அப்போ இதை பயன்படுத்துகிறோன்னா அதுக்கு நீ கொடுத்தாகணும். செல்ஃபோன் விலை கம்மி, ஆனால் சார்ஜு அதிகம். ரீசார்ஜ் திட்டங்கள் எல்லாமே அதிகப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு எல்லாரும் பிஎஸ்என்எல் ஒன்று ஒன்றே இங்கே பயப்படுறாங்க. ஒன்றே இவர் குறைக்கிறாரு, ஒரு முந்நூறுபா திட்டத்தை நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிற சொல்கிறார் இன்றைக்கி இவங்க ஜியோ. ஸோ இந்த மாதிரி தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் கார்பரேட்டுகள் லாபம் சம்பாதிக்க உயர்வதற்கு இவங்க வந்துட்டு ஏற்பாடு செய்வாங்களே ஒழிய மற்றபடி இப்போ தங்கத்துக்கு வந்துட்டு குறைச்சிருக்காங்க, பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்ட்டாக வந்துட்டு இறக்குமதி தீர்வையை குறைச்சிருக்கிறாங்க. யாருக்காக? ஏன்னா தங்க விற்பனை குறையுது, அது குறையக்கூடாது. ஸோ அவங்க ஒன்றும் மக்களுக்காக ஒன்றும் இதை குறைக்கல, மக்களுக்கு இதனால் விலை குறையும்னு சொல்கிறாங்க. நானும் சொல்ல வரேன், இதுதான் முக்கியம்னா இன்றைக்கே செய்கிறேன், தேர்தலுக்கு முன்னாடியே செஞ்சுட்டு போயிருக்கலாமே. போன ஏப்ரல்லையும் ச போன பிப்ரவரிலையும் செஞ்சிருக்கலாமே. March, April, May, June, July இந்த இந்த நாலஞ்சு மாதத்துக்குள்ளே எவ்வளோ ஜனங்க பெனிஃபிட் ஆகிருப்பாங்களே. அப்போ நோக்கம் இவங்களுக்கு அது கிடையாது. அப்போ சர்வதேச சந்தை ஐஎம்எஃப்பும் வேர்ல்டு பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா அதை இவங்க செய்கிறாங்க. அதை குறை, தம் தங்கம் வந்துட்டு அதிகமாக இம்போர்ட் ஆகணும், தங்கம் ஸ்டாக்னன்ட் ஆகுது மார்க்கெட்டு அப்படின்னு உடனே அதை வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசு வச்சு செய்கிறாங்க. அதை உடனே இந்திய அரசு குறைக்குது. மக்களுடைய எண்ணெல்லாம் எதுவுமே கிடையாது, மக்கள் நலன்லாம் எதுவுமே கிடையாது, அவ்வளோதான்.
அது இப்போ இந்த வரி குறைப்புக்கு அப்புறம் தான் வந்து தங்க விலை குறைஞ்சிருந்தாலும் இதுக்கு முன்னாடி சரசரன்னு ஏறி இருந்தது தங்க விலை அப்படிங்கிற ஒரு செய்தியுமே கூட இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது வரைக்கும் பெருசாக தான் இருப்பாங்க. அவங்க தான் சந்தை சக்திகள் நிர் தீர்மானிக்கும் அப்படின்றாங்களா அவங்க.
ம்.
சந்தை சக்திகள் தான் விலையை தீர்மானிக்க, நாங்கள் வரமாட்டோம். இப்போ என்ன சொன்னாங்க, இந்த ரீசார்ஜ் கூப்பன்லாம் வந்துட்டு விலை உயரும் போது என்ன சொன்னாங்க, அதெல்லாம் சந்தை சக்திகள், நாங்கள் ட்ராயெலாம் இங்கே தலையிடாது, அவ்வளோதான், அதை அவங்களே உயர்த்திக்கலாம். அப்போ அவங்க உயர்த்துனாங்க. உடனே பிஎஸ்என்எல்னு ஒன்று இருந்ததுனால எல்லாரும் அதுக்கு போனாங்க, உடனே அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இல்லாட்டி அவங்க சொல்கிற விலையை தான் நீங்கள் வந்துட்டு வாங்கி பயன்படுத்தி ஆகணும். ஸோ இதுதான் இவங்களுடைய சூத்திரம். அதனால தான் அந்த இப்போ இதை குறைக்கிறாங்க, எல்லாரும் செல்ஃபோன் வாங்கி வச்சுக்குவாங்க. ஆனால் அங்கே சார்ஜு எல்லாமே வந்துட்டு அதிகமாக விலையெல்லாம்
இப்போ மாணவர்களுக்கெல்லாம் வந்து உள்நாட்டிலே படிக்கிறதுக்கு, மேல் படிப்பெல்லாம் படிக்கிறதுக்கு வந்து பத்து லட்சம் வர கடன் உதவி தரப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது. இப்போ இதுக்கு முன்னாடிக்கும் இதுக்கும்
வித்தவுட் கேரண்டி, வித்தவுட் கேரண்டி பத்து லட்சம் வரை கடனா எப்படி அதை சொல்லுங்க. சொன்னாங்களா வித்தவுட் கேரண்டின்னு? இல்லை இல்லை. அப்போ மார்ட்கேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அது தான் ஏற்கனவே வாங்கியிருக்கிறவனுக்கு கடன் வாங்கி படித்தவனுக்கெல்லாம் வேலை கிடைச்சிருக்கா? ஏதோ அந்த வெள்ளை அறிக்கை கொடுங்க. அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய விடயம் வந்துட்டு மாணவர்களுக்கு உதவுதா இல்லையா? என்ன இண்டிகேட்டரு நீங்கள் சொல்லணும்ல. அந்த மாதிரி இவ்வளோ கொடுத்த கடன், இவ்வளோ பேர் படித்து, இவ்வளோ பேர் வேலைக்கு போயிருக்காங்க, அவங்க இவ்வளோ பேர் கடன் அடைச்சிருக்காங்க, அவங்க கடன் அடைக்கிறாங்கன்றதை நீ சொல்கிற. ஆனால் எவ்வளோ பேர் அடைச்சாங்க, எவ்வளோ பேருக்கு வேலையை கிடைச்சிது அதை சொல்லு. அதெல்லாம் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்களே நிர்மலா சீதாராமன். ஏன் ஒரு பட்ஜெட்டில் இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமாக சொல்லணும்.
இந்த சிறு குறு தொழில்கள்லாம் துவங்குறவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகையெல்லாம் தரேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாங்க, மானியம் வரைக்கும் போறாங்க.
Production linked incentive, P L I, production linked incentive எல்லாம் ரைட்டு. அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுற பொருட்களுக்கான விலை, லாபம் அது எந்த அளவுக்கு இருக்குது, ரொம்ப இம்பார்ட்டண்ட் அது. ஸோ கார்பரேட்டுகளுக்கு தான் செலவு செய்கிறதுக்கு இது இன்னொரு ஒரு திட்டம் தானே ஒழிய, இது சிறு குறு நடுத்தர தொழில்கள் வந்துட்டு இப்போ எவ்வளோ பேரை பேட்டி கண்டாங்க இன்றைக்கெல்லாம் டிவியில் எல்லா மொழியிலையும் நான் பார்த்தேன். என்ன பண்ணீங்க? அவங்களுக்கு ஏதாவது இந்த ப்ரொடக்ட்ஸ் அப்போ ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் எதாவது கிடச்சிருக்குதா? அப்போ எல்லாமே இவங்க செய்கிறதெல்லாம் கார்பரேட்டுகளுக்காக தான், பெருநிறுவனங்களுக்காக தான், வேறு யாருக்கும் கிடையாது.
சரி, பார்ப்போம் சார். என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய பதில் அளித்ததுக்கு மிக்க நன்றி.